Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
ஆக்சிடெண்ட் ஆகியிருக்காங்க. நிறைய பேர் அந்த விபத்து ஆளாகிற தண்டுவாய்க்கு போய் வந்திருக்காங்க. நிறைய பேர் பணம் காசுகளை ஏமாந்துருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தெரியப்படுத்தினாங்க ஐயா. அது மூலமாக நிறைய விஷயங்கள் நடந்ததுன்னு சொன்னாங்க. அதே ஆனி மாதம்தான். இந்த உணர்வில் இந்த சூரியன்றது உஷ்ணமானது. அந்த ராகு என்பது தப்பிச்சு ஓடக்கூடிய தன்மையும் அதிக திட்டங்களை உருவாக்கக்கூடிய எண்ணங்களையும் உருவாக்குற உணர்வு கொண்டது தான் அந்த ராகு. பெரிய பெரிய திட்டங்கள் போடும், சின்ன விஷயத்த அதை பெருசாக்கி விட்டுரும். நம்ம பெருசாக எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க, எப்படி கொண்டுட்டு போனாங்கன்னும் போது நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்க, இப்போ எந்த பாகையில் எத்தனை பாகைன்றது எத்தனை டிகிரின்னு சொல்கிறாங்களே இருக்குது. அதே நேரத்தில் ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடம் அப்படியே இப்போ பன்னிரெண்டு ராசியிலையும் அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டு தான் நம்மளுடைய. ஏன் ஆசிரியர்களோட சுறுசுறுப்புன்னா, ஒரு வேலை செஞ்ச ஆசிரியருக்கு மூணு வேலையை கொடுத்துருவாங்க. அந்த மூணு வேலைக்கு உள்ள டைம் இருக்கணும்ல, டைம் இருக்காது. அப்போது அவங்கள நெருக்கடி தரும்போது அவங்க என்ன செய்வாங்க, மாணவர்களோட கலந்து செயல்படும் பொழுது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாரம்பரிய ஜோதிடர் சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. ibc bakthi நேயர் அனைவருக்கும் இந்த பிரபஞ்சம் ஆசிகளும் அன்பையும் கலந்த உணர்வுகளையும் உங்களுக்கு அள்ளி தந்து கொண்டிருக்கிறது. அதை எடுத்து பயன்படுத்துங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களோடு நாங்கள் சில விஷயங்கள் சொல்லித்தரேன், அதை புரிஞ்சிங்க. உங்கள் அனுபவத்தில் எங்களுக்கு கமாண்டில் தெரியப்படுத்துங்க.
ஐயா, நீங்க வந்து முன்னாடி பேசியிருந்த எபிசோட்ல வந்து ஜூன் மாதத்துல இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நீங்க எங்களுக்கு கணிச்சு சொன்னதுல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்குங்கிறத நீங்களே சொன்னீங்கன்னா நம்முடைய நேயர்களும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.
அதாவது சூரியன் எப்பொழுதுமே எந்த மாதத்தில் செல்கிறது? இப்போ அது தமிழ் மாதத்தில் தான் சித்திரை, வைகாசி, ஆணி. இப்போ ஆணி மாதத்தில் சூரியன் போகுது. அப்போ ஆணி மாதத்தில் சூரியன் போகும்போது அது யாருடைய சாரத்தில் போகுதுன்னு நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது செவ்வாவுடைய சாரத்தில் சென்றதுனால ஜூன் மாத பலன் சொல்லணும். அதில் நிறைய பேர் ஆக்சிடெண்ட் ஆகியிருக்காங்க, நிறைய பேர் அந்த விபத்து ஆளாகிற தண்டுவாய்க்கு போய் வந்திருக்காங்க, நிறைய பேர் பணம் காசுகளை ஏமாந்துருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தெரியப்படுத்தினாங்க ஐயா அது மூலமாக நிறைய விஷயங்கள் நடந்ததுன்னு சொன்னாங்க. அதே ஆனி மாதம்தான் பாதி தேதி வரையும் பதினஞ்சாம் தேதி வரையும் ஜூலையாக இருக்கும். அடுத்தது ஆகஸ்ட் வந்துடும். ஜூன் முடிஞ்சு ஜூலை பதினஞ்சு வரையும் இருக்கும். அந்த பதினஞ்சுக்கு பிறகு வரும்போது அந்த ரெண்டு காலமும் ஆங்கில தேதிக்கு நடுவில் ஆனி மாதம். அந்த ஆனி மாதம்னும் போது நம்ம என்ன பண்ணுறோம்னா, என்ன முதல்ல வந்து ஒரு பன்னிரெண்டு பாகை வரையும் என்ன பண்ணிருச்சுனாக்க திருவாதிரை நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கோம். இதில் ஒரு ரெண்டு பாகம், அதில் ஒரு ரெண்டரை பாகம், மொத்தம் நாலரை பாகத்தில் போகும். ஒரு இதுக்கு ஒன்பது பாகம் உள்ளது தான் ஒரு ராசி மண்டலம். அந்த ராசி மிதுன ராசி. அந்த மிதுன ராசியில் சூரியன் செல்லும் பொழுது எப்படி போகிறாரு, எங்கே போகிறாரு, எந்த உணர்வில் போகிறார். நம்ம எளிமையாக மக்களுக்கு சொல்லுவோம், இந்த திசை புத்தி இதெல்லாம் வேண்டாம். உணர்வு, சூரியன் என்ன உணர்வில் போகிறார், நம்மளை என்ன உணர வைக்கிறார்.
உணர்வு அப்படிங்கறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த உணர்வுன்றது எப்படி பார்க்குறோன்னா, நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்க செவ்வாவின் சாரம்னு சொல்லுவோம். செவ்வாவின் சாரத்தில் செ செல்லும்போதுன்னு மரத்தை வெட்டி தரையில் போட்டிருக்கோம்னு சொல்கிறது தான் செவ்வாவின் சாரம். அதை எடுத்து அடுப்பில் வச்சு எரிய விட்டால் அந்த விறகும் அந்த நெருப்பும் சேர்ந்து அங்கே ஒரு சம்பவம் நடக்குதுல்ல, அந்த சம்பவத்தின் மூலம் நம்ம உணர்றோம்ல, சுடும், கையை வைக்கக்கூடாது, எட்டி நிற்கணும்னுலாம் உணர்றோம்ல, அதுதான் உணர்வு. இந்த உணர்வில் இந்த சூரியன்றது உஷ்ணமானது, அந்த ராகு என்பது தப்பிச்சு ஓடக்கூடிய தன்மையும் அதிக திட்டங்களை உருவாக்கக்கூடிய எண்ணங்களையும் உருவாக்குற உணர்வு கொண்டது தான் அந்த ராகு. பெரிய பெரிய திட்டங்கள் போடும், சின்ன விஷயத்த அதை பெருசாக்கி விட்டுரும். நம்ம பெருசாக எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க, எப்படி கொண்டுட்டு போனாங்கன்னும் போது நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்க எந்த உணர்வில் இவங்க போகிறாங்கன்றதை நாங்கள் பார்த்து நீங்கள் உங்களுக்கு இந்த சம்பவம் நடந்ததுன்னு நாங்கள் சொல்லுவோம். அது போல தான் இந்த உணர்வில் போகிற அந்த சூரிய பகவானை என்ன செய்வார்னா, யாராருக்கு பிறந்த காலத்தில் எங்கே இருந்தாரோ, இன்னைக்கு சூரியன் வந்து மிதுனத்தில் இருக்கு, இன்னைக்கு ராகு எங்க இருக்குது? பத்தாம் இடத்துல இருக்கு. சூரியனுக்கு பத்தாம் இடத்துல மீன ராசியில இருக்கு. அப்ப மீன ராசியில இந்த சூரிய பகவான் என்ன பண்ணுவாருன்னா, செய்கிற தொழிலில் சண்டை வளர்ப்பாரு. நல்லவங்க கூட கெட்டவங்களா மாறுவாங்க. ஏன்னு கேட்டால் ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக இழுத்துருவாங்க. இப்போ மிதுன ராசிக்காரவங்களுக்கு அதோட திரிகோண ராசி நீர் ராசி. அப்போ அந்த நீர் ராசின்றது உங்களுடைய வாக்கால, அதாவது சூரியனுக்கு ரெண்டில் உள்ளது சந்திரனுடைய இடம், அது கடக ராசி. மிதுனத்துக்கு ஆறாம் இடம்ன்றது விருச்சிக ராசி, அதுவும் நீர் ராசி. இது ரெண்டாம் இடம் பேச்சு, இது ஆறாம் இடம் வம்பு. அடுத்தது பத்தாம் இடம் செய்யும் தொழிலில் வம்பு வழக்குகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இது பெண் ராசி, பெரும்பாலும் பெண்ணால் தான் சண்டை வரும்.
இப்ப நான் வந்து தசா புத்தி இதெல்லாம் வந்து நான் இது பண்றது கிடையாது, சாரம்ங்கிற விஷயத்தை தான் நாங்க இது பண்றோம். ஆனா நீங்க சொல்ற சாரமே நாங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கடினமா இருக்கே.
இல்லையே, அதை தான் நான் என்ன சொன்னேன், நீங்கள் சாரன்ற அளவு வந்து ஜோதிடர்களுக்கு எடுத்துகிட்டு போகிற பாதை நீங்கள் அதை மாதிரி செய்யாதீங்க, உணர்வுகள்னு புரிஞ்சிங்க. அந்த உணர்வுகள் என்ன செய்யுது, செவ்வாவின் உணர்வு என்ன செய்யுது, ராகுவின் உணர்வு என்ன செய்யுது. இப்போ வந்து செவ்வாவின் உணர்வில் போயிருக்கும், அது ஒரு ஆறு நாள் போயிருக்குது. அடுத்தது வந்து ஒரு பதிமூணு நாள் வரையும் ராகுவோடைய உணர்வில் வந்துகிட்டு இருக்கும். அடுத்தது குருவோட உணர்வில் இருக்கும். இந்த மூணு பகுதியில் வரும்போது அந்த செவ்வாவின் உணர்வு எப்படி இருக்கும், எந்த கர்ம பதிவை சார்ந்தது, ராகு எந்த கர்ம பதிவை சார்ந்தது, அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரம்ன்ற குரு பகவான் அந்த இடத்துல என்ன கர்ம பதிவை சேர்ந்தவர். நாலு பாதம் கொண்டது ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் ரெண்டு அங்கே வரும். அதான் வர்றது எங்கே வரும்னாக்க திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும். அடுத்தது மூணு பாதம்ன்றது எதுக்கு வரும்னாக்க மிருகசிறுவ நட்சத்திரம் வரும். அப்போது இந்த மிருகசிறுவ நட்சத்திரத்தில் போகும் முன்னாடி இந்த ராகுவோட நட்சத்திரம் இருக்கும்போது ராகு குரு செவ்வான்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் செவ்வாய் என்ற உணர்வும் ராகு என்ற உணர்வும் குரு என்ற உணர்வும் உங்களை என்ன செய்யும்? அப்போ சூரியன் வந்து செவ்வாவாக இருக்கும்போது ஜூன் மாதத்தில் என்ன செஞ்சார்? நிறைய வார்த்தைகளை கொடுத்து வார்த்தை ஒன்றுக்கு ஒன்றா அப்புறம் முரணாகி அந்த கர்மஸ்தானத்தில் சில இடங்கள் கோச்சிக்கிட்டு டியூட்டிக்கே வர மாட்டாங்க, கோபம் உண்டு பண்ணி விட்டுரும். அது மாதிரி இருக்கும், விபத்துக்கள் உண்டாகும், அவங்களோட குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் இப்போ நடந்து முடிஞ்சது ஒரு பதினஞ்சு நாள் வரையும் நடக்கிறது. அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அது ஒரு பதினஞ்சு தேதி வரையும், ஜூலை பதினஞ்சுலேருந்து அந்த முப்பது வரையும், அடுத்தது ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரையும். அப்போ வந்து திரை வைகாசி ஆணி மாதத்தில் சூரியன் போய்கிட்டு இருக்காரு. ஒரு நாளைக்கு ஒரு பாகை தான் போவார். அந்த பாகை போகும்போது நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ இல்லை எந்த லக்னத்தில் பிறந்தீங்களோ இப்போ எந்த பாகையில் எத்தனை பாகைன்றது எத்தனை டிகிரின்னு சொல்கிறாங்களே இருக்கு. அதே நேரத்தில் ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடம் அப்படியே இப்போ பன்னிரெண்டு ராசியிலையும் அந்த பர்டிகுலர் பாயிண்ட் தான் நம்மளுடைய பிறப்பின் ரகசியம். அந்த உயிரோட்டம் ஆரம்ப முனைன்னு சொல்லுவோம். உயிர் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறந்த ஆரம்ப முனை. அந்த ஆரம்ப முனையை வச்சு தான் இந்த ராசி பலன்லாம் சொல்கிறாங்க. நம்ம என்ன செய்யறோம்னா சந்திரனை வச்சு செய்கிறது இல்லை, நம்ம சூரியனை வச்சு செய்கிறோம். அந்த சூரியன் என்னன்னு கேட்டால் முதுகுக்கு தண்டு வடத்துக்கு வீட்டில் வந்து தந்தையாகும், நம்மளுடைய சத்திய வாக்கு எப்படி இருக்கும், நம்ம எப்படி மற்றவங்களுக்கு சேவை செய்யணும், எப்படி பிரபஞ்சத்தை காக்கணும், அப்படிப்பட்ட உணர்வுகள் கொண்ட அந்த சூரிய பகவான் ராகுவின் உணர்வுல போய் நிற்கிறார். அந்த ராகு என்ன பண்றாருன்னா சுக்கிரனுடைய கர்ம பதிவை எடுத்து அந்த ராகு செயல்படுறார். அந்த சுக்கிரனுடைய கர்ம பதிவில் இருக்கும்போது அப்போ யார் சுக்கிரன்றது வந்து ஆடம்பரம், வண்டி வாகனம், இது மாதிரி விஷயங்களுக்கு உடையது. ரெண்டாவது அதில் ஆடம்பரமாக உயர்ந்த நிலைக்கு ராகு என்ன பண்ணிவிட அவரோட கர்ம பதிவுக்கு போனோன்னே செய்ய சொல்லிட்டு அதை அதிகமாக எடுத்துகிட்டு போவார். திட்டங்கள் போட்டு அதை பெருசாக்குவார். அப்படி இருக்கும்போது இந்த மாதத்தில் நிறைய பேர் சின்ன திட்டத்தை போட்டு பெரிய திட்டத்தில் மாற்றி ரொம்ப அவஸ்தைப்பட்டு சில காரியங்கள் நடக்காதையே நின்று போயிடும். சில காரியங்கள் வந்து என்கிட்ட அக்னி நட்சத்திரம் வேறு வந்ததில்லை, அதனால பாதிப்பு ஆளாயிருக்கும். அவங்க அவசரப்பட்டு அக்னி நட்சத்திரத்தில் போய் காரியங்கள் ஆரம்பிச்சிருப்பாங்க. அது வந்து இந்த மாதத்தில் தடைப்பட்டிருக்கும். இதுதான் ஆகஸ்ட் மாதத்தில் நடக்க போகிற உண்மை. அதுவே ராகுவோட சாரத்தை விட்டு கடந்து குருவின் சாரத்துக்கு வரும். இங்கே யாரு? சுக்கிரனுடைய உணர்வில் இருந்தது, கர்ம பதிவில் இருந்தது. அடுத்தது சனியின் கர்ம பதிவு. இந்த ஆசைப்பட்டு இல்லை, அதோட பலனை அனுபவிக்கணும் இல்லை, அந்த பலனை அந்த ராசிக்கு ஏழுக்கும் பத்து கூடையவனுடைய சாரத்தில் செல்லும் பொழுது நீ கேட்டது இந்த அம்மா வச்சுக்குமா ஆனு ரொம்ப கொடுத்துருவாங்க. ஆனால் அதை வாங்கின பிறகு பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு அப்போ தான் தெரியும். தமிழ கர்மம் அங்கே ராகு ஏற்கனவே ராகுவோட திட்டத்தில் தான் செயல்பட்டோம். செயல்பட்ட பிறகு முடிக்க முடியாது. அப்போ இந்த ஜோதிட நுட்பத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் சாரன்னும் நட்சத்திர பாதம்னும் எடுக்கிறத விட உணர்வுகள்னு எடுங்க. முதல் உணர்வு என்ன செஞ்சுது, ரெண்டாவது உணர்வு என்ன செஞ்சுது, மூணாவது உணர்வு என்ன செஞ்சுது. அப்போ அந்த உணர்வுக்கும் நம்ம ஐபிசி நேயர்களுக்காக இன்னொரு நுட்பத்தை சொல்லித்தரேன். செவ்வாவின் சாரம் ரெண்டு பாதம்னு சொன்னோம்ல, அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே வரும்னாக்க சிம்மத்தில் நாலு பாதம் ஆரம்பிக்கும். ஒன்று சிம்மமும் கன்னியிலையும் முதல் பாதம் ரெண்டாம் பாதம், இந்த மூணாம் பாதம் நாலாம் பாதம் தான் அந்த மிருக சிறுப நட்சத்திரம் மூணு நாலு இருந்தது. அது எங்கே வரும்னா துலாத்துலேயும் விருச்சிகத்துலையும் வரும். இந்த துலாத்துலையும் விருச்சிகத்துலையும் நவாம்சத்தில் வர்றதுனால அப்போ துலாம் நிறதும் சுக்கிரன் தான், இங்கே உள்ளதும் சுக்கிரன் தான். சொன்ன வார்த்தையை கேட்கவே மாட்டீங்க. ஆடம்பர ட்ரெஸ்ஸை வாங்கி அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி வீட்டில் கொண்டாந்து போட்டால் ஒன்று எடுத்து யூஸ் பண்ண முடியாது, இல்லைன்னா அளவு போய் மாற்றிக்கிட்டு இருக்கணும், அதை கட் பண்ணணும், பிரச்சனையாகும் அந்த இது. அதுக்கு அடுத்த பாதம் என்ன ஆச்சுது, விருச்சிகத்துக்கு வருது. அந்த விருச்சிகத்துக்கு வரும்போது என்ன பண்ணியிருக்கோம், யார் பதினொன்று லாபத்துக்குடையர் தான், லாபம் அடையும் இல்லை, அது அந்த ராசிக்கு ஆறாம் இடமா இருப்பதுனால உங்களை என்ன பண்ணிவிடுனாக்க மாட்டிக்கிட்டோம், எப்படி தப்பிக்கிறது. இந்த உணர்வுன்னு நான் சொல்கிற வார்த்தை புரியுதா? அந்த மாதிரி உணர்வில் தான் அதை எடுத்துகிட்டு போவோம். அந்த குருன்றது நல்லது தான், ஆனால் அந்த குரு இன்னைக்கு எங்கே இருக்காரு, அந்த இடத்துக்கு பன்னெண்டில் இருக்காரு. பன்னெண்டில் இருந்து தவறுகளை பாத்திரத்தில் தண்ணி வைக்கும்போது முதல் சூடு எப்படி இருக்கும், அடுத்த சூடு கையை வச்சு வச்சு பார்க்குறோம்ல, ஆவி பறக்குதுன்னா கையை வைப்போமா, அதை எட்டி நிற்போம். அதுபோல தான் உணர்வை வந்து இந்த கிரகங்கள் தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும், இல்லை டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அவங்கவுங்க பிறந்ததுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம உணர முடியும்.
பொதுவாகவே நம்ம நாட்டுல வந்து இந்த மாதிரியான ஒரு ஆபத்து வரப்போகுது, ஜூலைக்கு என்ன வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லுங்க.
தேச அளவில் நம்ம பேச போகிறோன்னா அப்போ பிரபஞ்சத்தோட ஆழ்ந்த நிலையிலிருந்து உணர்வுகளை பேசணும். முண்டன் அஸ்ட்ராலஜிக்கல்னு பேர் அதுக்கு. வானமண்டலத்தில் உள்ளது அஸ்ட்ராலஜிக்கல்னு அஸ்ட்ரா பயாலஜின்னு போயிடும். அது சரீர ரூபம் வரும்போது அஸ்ட்ராலஜிக்கல்னு வந்துடும். தனி மனிதனுடைய ஒழுக்க பண்பாடு, அவனுடைய கலாச்சார உண்மைகளை அது பேசும். அது அப்படி சரீர ரூபத்தில் பேசும்போது எல்லா மக்களும் ஒருங்கிணைந்து வாழக்கூடிய இந்த தேசத்தை பற்றி பார்க்கும்போது முண்டன் அஸ்ட்ராலஜிக்கல் பிரகாரம் நம்ம பார்த்தோமானால் அந்த சூரியனும் இன்றைக்கி யாரோட ராகுவோட இதில் தானே இருக்கான். ராக்கெட் விடுறவங்க, ட்ரெயின் விடுறவங்க, தண்ணிக்குள்ளே அதாவது புது புது வினோதமான காரியங்கள் செய்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக அவங்களோட பயணத்தை நிறைய பண்ணுவாங்க. ஏன் யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய மக்கள் அதில் இன்ட்ரெஸ்ட் ஆகிடுவாங்க. ஏன்னு கேட்டால் வேலை கிடைக்கிறதுக்கு வெளியில் தானே ஓடுறாங்க. வெளியில் ஓடாத தனக்குத்தானே இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வழிமுறைகள்லாம் அப்போ தான் ஐடியா புரியும் அவங்களுக்கு.
தனி மனிதனுடைய விஷயங்கள், அவங்களுக்கான வளர்ச்சி இப்படி இருக்குன்றீங்க. நாட்டுக்கு வந்து இப்ப பொதுவாகவே வந்து ஜோதிடர்கள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, கும்பத்துல சனி இருக்குங்கிறதுனால நாட்டுக்கு வந்து ஒரு பேராபத்து வரப்போகுது, நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. அப்ப நாட்டுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது?
அதுதான் இந்த தனி மனிதனுக்காக வந்துக்கிட்டு இருக்குல்ல, அது மாதிரி புது புது விஷயங்களை உருவாக்குவாங்க.
அந்த புது விஷயங்களில் எதுடா நிறைய இருக்குதுன்னு பார்த்தா, அதாவது ஒவ்வொரு நாட்டோட தன்மைக்கு ஏற்ப தொழில் தானே. நான் இப்போ சொன்னது வந்து ராகுன்றது தொழிலோட வளர்ச்சி நல்லா இருக்குன்னு. அப்போது ஒன்பதாம் இடத்துல இருக்குது. அந்த இடத்துக்கு ஒன்பதில் தான் தனுசு வந்து ஏழு, மகரம் எட்டு, இப்போ சனி இருக்கிறது வந்து கும்பம் ஒன்பது. அதில் பெரிய ஆபத்து வரும்னா அந்த திரிகோண ஸ்தானத்தில் இருக்குது, காற்று பகுதியில் இருக்குது. சூரியனும் காற்றில் தான் இருக்குது, அந்த சனியும் காற்றில் தான் இருக்குது. விண்மீன்களுடைய மாற்றங்களை இவங்க கீழே இருந்து மா மாறுபட்ட கோணத்துலேருந்து பார்ப்பாங்க. மாறுபட்ட கோணத்துலேருந்து ஒரு ப்ரோக்ராமை மாற்றி விடுவாங்க. மாற்றிட்டு திருப்பி செட் பண்ணுவாங்க. இந்த டூ கேன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப்பு கணக்கெல்லாம் தப்பாக போச்சே. அதே போல் இப்போ வந்து ஆழ்மன தியான வழியில் போய் பயணிக்கிறவங்க மட்டும்தான் தப்பிப்பாங்க. ஆழ்மன தியானம் இல்லாத புத்தகத்தை எடுத்து படித்தாங்கல்ல, புத்தகத்தின் ஃபார்முலா பிரகாரம் வாழுறவங்களுக்கு கணக்கு தப்பாகும்.
ஜோதிடர்களுக்கு சொல்றீங்க.
ஜோதிடர்களுக்கும் சமூக ரீதியாக அவங்க தானே கணிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக தேசிய அளவில் அவங்க வந்து விண்வெளி ஆராய்ச்சியாக இருந்தாலும் சரி, ஜோதிட ஆராய்ச்சியாக இருந்தாலும் சரி, தேச அளவில் அவங்க ஒரு கணிப்பு கணிப்பாங்க. வெங்காயம் விலை ஏறப்போகுது, மிளகாய் விலை ஏறப்போகுதுன்னுலாம் சொல்கிறாங்களே, அந்த கணிப்பே தப்பாக்கும். ஏன்னு கேட்டால் அந்த திரிகோணத்தில் காற்று ராசியில் சனியும் இருக்குது, சூரியனும் இருக்குது. சனி சூரியனும் பகை இருந்தாலும் திரிகோணத்தில் இருக்குது. அதுபோல் ஏற்ற இறக்கத்தை செஞ்சு கொடுக்கறதுனால உலக அளவில் நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். புதிய புதிய கண்டுபிடிப்புகள்லாம் இந்த மாதத்தில் வரும். நல்ல மக்களுடைய விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் நடக்கக்கூடியது. நிறைய பேருக்கு கால் கை முடியும், நிறைய வண்டி வாகனங்கள் சேதமாகும், நிறைய பேருக்கு வந்து கடன் கேட்க போய் அந்த கடனால் பிரச்சனை வரும். ஆக மொத்தத்தில் அக்ரிமெண்ட்லாம் கையெழுத்து போடுறதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ராகு சாரத்தில் கொண்டு போய் என்ன பண்ணிவிடுவேன்னா, அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு நடுவில் இவங்க மாட்டிக்குவாங்க, நடுவில் சொன்னவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. சித்திரை வைகாசி ஆனி மாதத்தில் சூரியன் செல்லும்போது இந்த சம்பவத்தை நடத்தே தீரும். இந்த பிரபஞ்சத்துக்கு கீழே இருக்கிற இந்த பூமியின் சுழற்சியில் மக்களுக்கு பல இன்னல்கள், நீரால் இன்னல் வரும், காற்றால் இன்னல் வரும். இது நம்ம அனுபவத்தில் பார்க்கலாமா?
கல்வி ஆண்டு அப்படிங்கிறது வந்து ஆரம்பிச்சிருக்கு. நிறைய மாணவர்கள் வந்து கல்லூரிக்கு போறதா இருந்தாலும் பள்ளிக்கூடம் போறதா இருந்தாலும் சரி இந்த காலத்துல தான் போயிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும்?
நல்ல நேரத்திலேயே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க மிதுன ராசிக்காரவங்க. அதில் மூன்று கூடையவன் அந்த ராசிக்குள்ளேயே இருப்பதனால அவங்க வந்து மாணவர்கள் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஆசிரியர்கள் சுறுசுறுப்பு நின்று போகும். ஏன் ஆசிரியர்களோட சுறுசுறுப்புன்னா, ஒரு வேலை செஞ்ச ஆசிரியருக்கு மூணு வேலையை கொடுத்துருவாங்க. அந்த மூணு வேலைக்கு உள்ள டைம் இருக்கணும்ல, டைம் இருக்காது. அப்போது அவங்கள நெருக்கடி தரும்போது அவங்க என்ன செய்வாங்க, மாணவர்களோட கலந்து செயல்படும் பொழுது அவங்களுக்கு மாற்றங்களும் தடுமாற்றங்களும் ஏற்படும். மாணவருக்கும் ஆசிரியருக்கும் நிறைய நெருக்கடி ஏற்படும். ஏதேனும் ஒரு காரணத்தை காட்டி இருவருக்கும் பகை உண்டாக்குவதற்கான சூழ்நிலை இருப்பதனால நம்ம பிறரை வந்து குற்றம் பார்க்கில் சுற்றமில்லை. அதே நேரத்தில் நம்ம பார்க்குற பார்வை எப்படி இருக்குன்னா, நம்ம காலத்தை தான் பார்க்கணும். நம்ம காலம் நம்மளோட கடமை. காலத்தையும் கடமையை கண் போல நீ நினச்சின்னா கல்வி என்பது தானாக வரும். அந்த நேரத்துக்கு மதிப்பு கொடுக்குறவங்களுக்கு இந்த காலம் நல்ல காலமாக இருக்கும். மாணவர்கள் அவங்களோட விறுவிறுப்பும் அவங்களுடைய முயற்சியும் இப்போ அவ்வளவு அற்புதமான டைம் இது.
ஆசிரியர்களுக்கும் நல்ல டைம் தான். ஆனால் அவங்களுக்கு நெருக்கடி நிறைய சூழ்நிலையை போட்டு அவங்கள ப்ரெஷர் பண்ணி விட்ருவாங்கம்மா.
ஐயா, இப்ப வந்து பருவ மாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்துக்கு எப்படி இருக்கும்?
அதாவது இரண்டு ரெண்டு மாதத்துக்கு நம்மளோட பருவநிலைகள் மாறுதுன்றது ஜோதிட கணக்கு. சித்திரை வைகாசி நல்லா உஷ்ணமாக இருக்கும். சித்திரை வைகாசி ஆனி ஆடி அப்பொழுது வந்து காற்று வந்து தண்ணீர் வர்ற காலங்களாக இருக்கும். அப்போ காற்று தண்ணீர் வரும்போது காற்றில் ஆரம்பித்து தண்ணீரில் இறங்க போகுது இந்த மாதம். அப்படி இறங்கும்போது காற்று தண்ணீர் நிறைஞ்ச சூழ்நிலை வரும்போது காற்றாலையும் நீராலையும் இவங்களுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த காற்று காலத்தில் போட்ட திட்டங்கள் எல்லாம் நீர் காலத்தில் போய் செயல்படுத்த போனால் ஒரு செலவுக்கு ரெண்டு செலவாக மாறும். அதனால் பயண போக்குவரத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையிலிருந்து சாமர்த்தியமாக இதில் நம்ம யூகத்தின் மூலம் தப்பிக்கிறதுக்கு அந்த புத பகவான் நல்ல ஒரு அருளாசி தருவார். அது புதன் அறிவு, அறிவை நுட்பமாக பயன்படுத்துவது அந்த சூரிய பகவான். சூரியனும் புதனும் சேர்ந்தால் நல்லா இதாக இருக்கும். படிக்கிற மாணவர்கள் பிரச்சனை இல்லைம்மா, குடும்பம் நடத்துகிறவங்களுக்கு தான் பிரச்சனை.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.